பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒருத்தன் படிச்சான்னா அவன் மனிதனாத்தான் திரும்ப முடியும், மிருகமா மாறவே முடியாது. ஆனா இவன் மட்டும்தான் மிருகமா மாறி இருக்கான். ஆக இவன் பெரியார் திடலுக்கு போனது படிக்கிறதுக்கு அல்ல, மத்தியான சோறு திங்கிறதுக்கு. வேற என்னவா இருக்க முடியும்? இன்னைக்கு பெரியாரை படித்தவர்கள், அம்பேத்கரை படித்தவர்கள் தங்களை முற்றும் முழுதான மனிதனா மாத்திருக்காங்க. ஒரு மனிதாபிமானம் மிக்க மனிதரா தங்களை மாற்றிருக்கிற வரலாறுகள் எவ்வளவோ உண்டு இல்லையா? ஆனால் இவன் மட்டும்தான் பெரியாரை படித்தான். படிச்சிருக்க வாய்ப்பே இல்லை, நூறு விழுக்காடு வாய்ப்பு இல்லை. படிச்சிருந்தா எப்படி இந்த கருத்துக்களை சொல்ல முடியும்? பெரியார் சொல்லாத ஒரு கருத்தை எப்படி ஒருத்தனால சொல்ல முடியும்? நினைச்சு பாருங்க. பெரியார் எந்த இடத்துலயாவது சொல்லியிருக்காரா? பெண்களை பற்றி அவதூறு பேசியிருக்காரா? நீங்க ஜென்ரலா ஒண்ணு கவனிங்க. நேத்து அவன் பேட்டி கொடுத்த, அவன் அவன் பேசுறேன்னு தப்ப எடுத்துக்காதீங்க, ஒரு கொதிப்புல தான் பேசுறேன். அவன் பேட்டி கொடுத்த அந்த இடத்தை களத்தை பாருங்க. பக்கத்துல ஒரு சகோதரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஒரு பெண்மணி உட்கார்ந்துட்டு இருக்காங்க, பின்னால பெண்கள் நின்றுட்டு இருக்காங்க. இப்ப நம்மளே சில விஷயங்கள் ஆபாசமா பேசும்போது பக்கத்துல பெண்கள் இருப்பாங்களான்னு பாக்குறது இயல்பு இல்லை. இதுதானே மனித தன்மை, இதுதானே மனித தன்மையா இருக்க முடியும். ஆனால் ஒரு பெண் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறா, அவ்வளவு ஆபாசமா ஒரு மனிதன் வந்து உனக்கு உடல் இச்சை வரும் பொழுது உன் தாய் கூடவோ அல்லது தங்கை கூடவோ புணர் செய்யின்னு ஒரு மனிதன் பேசியிருக்க முடியுமா? முதல்ல பேசுவானா? அதை பெரியார் பேசுவாரா? அப்படின்னா வக்கரம் பெரியார் கிட்ட இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு.